இப்போதான் வந்தோம். டூ டேஸாக கொஞ்சம் ஒர்க்கு அதிகமாயிடுச்சு. வணக்கம் வணக்கம், வாங்க பேசலாம் பழகலாம். ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே, வாங்க பேசலாம் பழகலாம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? வணக்கம். ஹாய் ஹலோ வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? வணக்கம் வணக்கம் வணக்கம். ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே, இன்றைய பொழுது எப்படி போச்சு உங்க எல்லாருக்கும்? ஹாய் ஹலோ வணக்கம், எப்படி இருக்கீங்க? என்ன பண்ணுறீங்க? என்ன சாப்பிட்டீங்க அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்க. அப்பா சத்தியமாக முடியல. ஹாய் ஹலோ வணக்கம் வணக்கம் நண்பர்களே, வாங்க பேசலாம் பழகலாம். அனைவரும் எப்படி இருக்கீங்க? நேடே எப்படி போச்சு உங்களுக்கு அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்க. ஹாய் ஹலோ வணக்கம் வணக்கம் ஹேம்நாத் குமார் வணக்கம், எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பிட்டீங்க? டூ டேஸாக லைவுக்கு வர முடியல, ஒரே வேலை. சாப்பிட்டேன் ப்ரோ, சாப்பிட்டு தான் வந்து லைவுக்கு வந்திருக்கேன். மூச்சு பிடிச்சினுக்குது, செம பெயின் வேற. ஐயோ ஆமாம் ப்ரோ, ஒரே அலைச்சல். ஃபேஸ் வாஷ் பண்ண பண்ணல, அப்படியே வந்துட்டேன். ரொம்ப டயர்டாக மூச்சு பிடிச்சினுக்குது, குனிய முடியல. என்ன சாப்பிட்டீங்க?
அதிக நேரம் குடிச்சேன்னு வச்சுக்கோங்க, உங்களால் வெறி பேத்துற மாதிரி ஆகிடும். அதனால் பட்டுன்னு குடிச்சிட்டு பட்டுன்னு வந்துடணும். சாப்பிட போகிறீங்களா? ஓகே, என்ன சாப்பிட இன்னைக்கு? என்ன ஸ்பெஷல் உங்கள் ஹாஸ்டலில்? என்ன ஸ்பெஷல் தெரியல இன்னும். இந்த கரெக்டாக இங்கே பேக்கில் மூச்சு பிடிச்சிருக்குது, வேறு என்ன பண்ணலாம்? அப்புறம் டேப்லெட் போட்டேன். ஐயோ எப்பா. தோசையா? Okay okay okay. ஓரளவுக்கு மே மேனேஜ் பண்ணிக்கலாமா? உப்புமாலாம் இல்லாமல். ஏன் ப்ரோ உப்புமாவெல்லாம் இல்லாமல் கொஞ்சம் ஓரளவுக்கு மேனேஜ் பண்ணிக்கலாம் இன்னைக்கு. அப்புறம் வணக்கம் வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஹாய் ஹலோ வணக்கம். லைவ்ல ரெண்டு பேர் இருக்கீங்க, ஆனால் ஒரு ஆள் தான் கமெண்ட் பண்ணுறாரு, இன்னொரு ஆள் யாருன்னு தெரியல. சரி ப்ரோ, நான் சாப்பிட்டு ஒம்பது முப்பதுக்கு வரேன், வாங்க, நான் வெயிட் பண்ணுறேன். ஓகேங்களா? ரெண்டு பேரும் இன்னும் இருக்கீங்க, ஆனால் யாருன்னு தெரியல. கமெண்ட் பண்ணாதான் தெரியும். ஓகேங்களா? கமெண்ட் பண்ணுங்க. கமெண்ட் பண்ணிட்டு நம்ம பேசலாம். ரொம்ப ஹாய் ஹலோ வணக்கம் வணக்கம் நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? வணக்கம் வணக்கம், வாங்க பேசலாம் பார்க்கலாம். ஹாய் ஹலோ வணக்கம். இன்றைய பொழுது அப்படியே போயிடுச்சு. அங்கே கூட்டூர்லேருந்து மறுபடியும் சிறுந்தாடுக்கு போயிட்டு சிறுந்தாடில் ஒரு மூணு சர்வீஸ் முடிச்சுட்டு அப்புறம் நேராக வந்து சாப்பிட்டு இப்போ உங்கள் முன்னாடி லைவில் உட்காந்துட்டு இருக்கேன். பாருங்க, வண்டியில் சுற்றி சுற்றி மூஞ்சி ஃபுல்லாக டல்லாகுது வர வர. பியூட்டிஷியன், அதுக்கு என்ன ஐடியா சொல்லுங்கள். வெயிலில் சுற்றுறதுனால என்ன பண்ணலாம்? ஆமாம், உங்களை பாதுகாக்கும் முழு நேரமும். கரெக்டா?
ஹமாம் உங்களை பாதுகாக்கும். பாலா, நேற்று ஃபுல்லாக லைவ் வரலையா லைவ் வரலையா கேட்டேன். நேற்று வேறு காலேஜுக்கு போயிருப்பான் ஃபர்ஸ்ட் டே. ஹாய் ஹலோ வணக்கம் வணக்கம் நண்பர்களே, வாங்க பேசலாம் பழகலாம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? அப்பா அப்பா, முடியல. பாலமுருகன் ஆளக்கானா? பாலமுருகன் எங்க போனாரு? ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே, வாங்க பேசலாம் பழகலாம். பாருங்க, மூச்சு பிரச்சனை இது மூச்சு பிரச்சனை பற்றி பார்க்காம உங்களை லைவ்ல பார்க்கணும் வந்திருக்கேன். வணக்கம். ஹாய் ஹலோ வணக்கம். வணக்கம் நண்பர்களே, வாங்க பேசலாம் பழகலாம். எங்க யாரையும் காணோம் லைவ்ல. நான் மட்டும் தனியாக கத்தி கிடக்கிறதா இருக்குது. லைவ் முடிச்சுட்டு மறுபடியும் இன்னொரு புது லைவ் வரலாம் இருங்க.